அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியலமைப்பு பேரவை இன்று கூட உள்ளது. நாட்டின் முப்பத்தேழாவது போலீஸ் மா அதிபரை நியமிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்படும். உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவு. மின்னேரியாவில் பஸ் மற்றும் டிப்பர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தைந்து பேருக்கு காயம். அணு ஆயுத தாக்குதல் குறித்த பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் கருத்துக்கு இந்தியா கடும் கண்டனம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலமைப்பு பேரவை இன்று கூட உள்ளது. நாட்டின் முப்பத்தேழாவது போலீஸ் மா அதிபரை நியமிப்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளது.
தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதிய போலீஸ் மா அதிபர் பதவிக்கு பிரியந்த வீரசூரியவின் பெயர் ஜனாதிபதியால் அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இதற்கமைய இன்று பிற்பகல் ஒன்று முப்பதிற்கு சபாநாயகரின் தலைமையில் அரசியலமைப்பு பேரவை கூடவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையவுள்ளது. இன்றைய தினமும் ஆன்லைன் முறைமையினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு கூறியுள்ளது. எதிர்வரும் நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நடாத்தப்படவுள்ளது. சர்வதேச இளைஞர் தினம் இன்றாகும். நிலையான வளர்ச்சி இலக்குகள் மற்றும் அதற்கு அப்பால் இளைஞர்களால் எவ்வாறு ஈடுபட முடியும் என்பதே இந்த வருடத்துக்கான சர்வதேச இளைஞர் தினத்தின் துணைப்பொருளாகும்.
சர்வதேசத்தில் உள்ள இளைஞர்களின் பிரச்சினைகளை சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு சர்வதேச இளைஞர் தினம் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி கொண்டாடப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய உலகின் முதலாவது சர்வதேச இளைஞர் தினம் இரண்டாயிரம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வறுமையை ஒழித்தல் மற்றும் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுதல் உள்ளிட்ட பதினேழு நிலையான வளர்ச்சி இலக்குகளை ஐக்கிய நாடுகள் சபை நிறைவேற்றியது. ஐக்கிய நாடுகள் சபையின் வரையறைக்கமைய இளைஞர்கள் என்பவர் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். எனினும் இளைஞர்களாக சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் சர்வதேச இளைஞர் தினத்தை கொண்டாடுவதற்கும் வயது வரம்பு கிடையாது என ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது.
முப்பத்தி இரண்டு வருடங்களின் பின்னர் தேசிய இளைஞர் மாநாடு நேற்று நடைபெறவுள்ளது. இன்று நடைபெறவுள்ளது.
தேசிய இளைஞர் மாநாடு சுகததாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்பார்கள் என தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் தலைவர் சட்டத்தரணி சுபுன் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள பிரதேச மட்டத்தில் இளைஞர் கழகங்கள் நிறுவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மேகுட பகுதியில் ஐஸ் கிலோகிராமுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு ஐஸ் அடங்கிய பொதியொன்று தபால் மூலம் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்றிரவு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையிலான காலப்பகுதியில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றாடல் அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது.
இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். இந்தியாவிலிருந்து மாத்திரம் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து எண்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகளும் ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு பேரும் வருகை தந்துள்ளனர். இதனிடையே கடந்த ஜூலை மாதம் சுற்றுலா பயணிகள் மூலம் நாட்டுக்கு கிடைத்த வருமானம் அதிகரித்துள்ளது. அதற்கமைய ஜூலை மாதத்தில் முன்னூற்று பதினெட்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் சுற்றுலா பயணிகளால் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஜூலை மாதம் நூற்று ஐம்பத்தி ஒன்று தசம் ஒரு மில்லியன் டாலர் வருமானமே ஈட்டப்பட்டதாக இலங்கை மத்திய வங்கி கூறியது. அதற்கமைய இந்த வருடம் ஜூலை மாதம் ஏழு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் அதிகமாக ஈட்டப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம்பாவா பொத்துவில் பகுதிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
பொத்துவில் பொதுசந்தை பொத்துவில் மத்திய கல்லூரிக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் அபூபக்கர் ஆதம்பாவா அங்கு காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார்.
பொத்துவில் மக்களுக்கு பாரிய பிரச்சனை இருக்கிறது, கல்வி பிரச்சனை இருக்கிறது, அவர்களுக்கு நிலம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறது, அவருடைய வாழ்வாதார பிரச்சனை இருக்கிறது. நல்ல உதாரணம் இந்த பொதுச்சந்தை. கடந்த கால ஆட்சியாளர்கள் எதை செய்தார்கள் என்ற கேள்வி மிக கவலையாக இருக்கிறது. சென்ற இடங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது பாடசாலைகளிலே எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லை. தேசிய பாடசாலை என்று பேசப்படுகிறது, ஆள் பற்றாக்குறை இருக்கிறது, வளப்பற்றாக்குறை இருக்கிறது. அதுபோன்று இவர்களுடைய வைத்தியசாலைகளை சென்று பார்க்கின்ற போது அதுவும் மோசமாக இருக்கிறது.
மின்னேரியா பட்டோகி பாலத்தை அண்மித்து பஸ் ஒன்று டிப்பர் லாரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர்.
மாதுருவோயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்றும் டிப்பர் லாரியொன்றும் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பஸ் மற்றும் டிப்பர் லாரியின் சாரதிகளும் விபத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலனறுவை மற்றும் ஹபரண வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்தவர்களில் ஐவர் நிலைமை கவலைக்கிடமானதாக உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில் ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரை பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை. இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை பன்னிரண்டு வயது முதல் முப்பது வயது வரை. பக்தி பாடல் போட்டி. வயதில்லை பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை. டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. தொண்ணூறு செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள். மூன்று நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மற்றும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு பத்து மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள். விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம். நல்லூரில் கதிர்காமம், ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக சென்று ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் உறுப்பினர்கள் கைது. அணுகாயுத தாக்குதல் குறித்த பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் கருத்துக்கு இந்தியா கடும் கண்டனம். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் ஐவர் உயிரிழந்தமை தொடர்பில் ஐநா கண்டனம். இவையுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணைக்குழு நோக்கி பேரணியாக சென்ற ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்து விசாரணை நடத்த வலியுறுத்தியும் பீகார் வாக்காளர் பட்டியலின் தீவிர திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த பேரணியில் பிரியங்கா காந்தி, சிவசேனா தலைவர் சஞ்சய் ராவுத், சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். அவர்கள் நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து பயணிக்கும் போதே போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டனர். தடுத்து நிறுத்தப்பட்ட இந்தியா கூட்டணியின் உறுப்பினர்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதுவரையில் வெளியிடப்படவில்லை. இந்த பேரணியில் சுமார் முன்னூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இதனிடையே வாக்கு திருட்டு மோசடிக்கு எதிரான ராகுல் காந்தியின் போராட்டத்துக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆதரவு வழங்கும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கண்டனங்களை வெளியிட்டுள்ளார். மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நியாயமான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் விஜய் வலியுறுத்தியுள்ளார். திருத்தப்பட்ட பீகார் மாநில வாக்காளர் பட்டியலிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியிருந்தனர். மேலும் உயிரிழந்த சிலரின் பெயர்களையும் முகவரிகளையும் பயன்படுத்தி போலியான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளமை உள்ளிட்ட முறைகேடுகள் ராகுல் காந்தியினால் அண்மையில் அதிகாரப்பூர்வமாக வெளிக்கொணரப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், இந்தியாவுடனான எதிர்கால போரில் பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமானால் அது அணு ஆயுத தாக்குதலை நடத்த வழிவகுக்கும் என கூறியுள்ளார். மேலும் தாம் ஒரு அணுசக்தி நாடு எனவும் தாம் வீழ்ச்சியடைந்தால் உலகில் பாதியை வீழ்த்துவோம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த கருத்து தொடர்பில் இந்திய வெளியுறவுத்துறை ஊடக பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் ராணுவ தளபதி தெரிவித்ததாக கூறப்படும் கருத்துக்கள் மீது இந்தியா கவனம் செலுத்துவதாகவும், பயங்கரவாத குழுக்களுடன் ராணுவம் கைகோர்த்து செயற்படும் ஒரு நாட்டில் அணுசக்தி கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டின் நிலை குறித்து நிலவும் சந்தேகங்களை இத்தகைய பேச்சுக்கள் வெளிப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். அணுகாயுத அச்சுறுத்தலுக்கு அடிபணிய மாட்டோம் என இந்தியா ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளதாகவும், நமது தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் எனவும் அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் ஆறு ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலிய தாக்குதலினால் உயிரிழந்தமை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டனம் வெளியிட்டுள்ளது. இது சர்வதேச சட்டத்தின் கடுமையான மீறல் எனவும் ஐநா குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச ஊடகங்களின் தகவல்களுக்கு அமைய கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் காசா எல்லைப் பகுதியில் ஏழு ஊடகவியலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் அல் ஜசீரா ஊடகவியலாளர் ஐவரும் அடங்குகின்றனர். அல்ஷிஃபா வைத்தியசாலைக்கு வழியே ஊடகவியலாளர்களுக்காக அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தில் இருந்தபோதே அவர்கள் இந்த தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இந்தியாவில் இடம்பெற்ற தடகள போட்டிகளில் தங்கப்பதக்கங்களை சுவீகரித்த இலங்கை அணியினர் நாடு திரும்பியுள்ளனர். குறித்த போட்டிகளில் இலங்கை அணியினர் இரண்டு தங்கப்பதக்கங்கள், இரண்டு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் உள்ளிட்ட மொத்தம் ஐந்து பதக்கங்களை வென்றுள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.